அதாவது நீங்கள் 75வது ஆண்டை பூர்த்தி செய்த இந்த நிலையிலே எருவில் கண்ணகி மகா வித்தியாலயத்தில் தற்போது அண்மையிலே பேரணி ஒன்றை கூட மிகவும் நன்றாக நடத்தியிருந்தீர்கள். அந்த வகையில் நான் கடந்த சில நாட்களுக்கு முன் பட்டிருப்பு வலயக்கல்வி பணிப்பாளர் புவனேந்திரராஜா அவர்களையும் சந்தித்திருந்தேன். சந்தித்து நீங்கள் ஒரு வைர விழா பரிசாக கணித விஞ்ஞான பிரிவை ஆரம்பிப்பதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும், கொடுக்க முடியுமா என்று கேட்டேன். அவரும் சில காரணங்களையும் கூறியது மாத்திரமல்ல, நிச்சயமாக பல இந்த எருவில் கண்ணகி மகா வித்தியாலயத்திலே உயர்தர கணித விஞ்ஞான பிரிவை ஆரம்பிப்பதற்கு நான் சிபாரிசு செய்கிறேன் என கூறியிருந்தார். அந்த வகையிலே நீங்கள் என்ன கூற விரும்புகிறீர்கள்?
உண்மையிலேயே இன்று எங்களது பாடசாலையானது 75வது ஆண்டு பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. மிகவும் பிரபல்யமும் பழமை வாய்ந்த இந்த பாடசாலையின் அதிபராக இருக்கின்ற நான் உண்மையிலே பெருமிதம் கொள்கின்றேன். அந்த அடிப்படையில் உண்மையிலேயே நீங்கள் சென்று எங்களது வலய கல்வி பணிப்பாளர் அவர்களை எங்களது பாடசாலை சார்பான கணித விஞ்ஞான பிரிவு தொடர்பாக ஆரம்பிப்பதற்கான ஒரு அவாவுடன் கதைத்திருந்தது எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. எனது கிராம மக்கள் கோலெடுத்து உடனடியாக எனக்கு சொல்லியிருந்தார்கள், எங்களது வலய கல்வி பணிப்பாளருடன் இவ்வாறான ஒரு செவ்வியின் போது உயர்தரத்திற்கான கணித விஞ்ஞான பிரிவுகள் ஆரம்பிப்பது தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கிறது சார், பார்த்தீர்களா என்று. அதன் பின் அந்த வீடியோவை பார்த்த பின் நான் உடனடியாக எனது வலய கல்வி பணிப்பாளரை சென்று நான் சந்தித்திருந்தேன். அந்த அடிப்படையில் ஒரு சில ஆலோசனைகளும் இந்த விஞ்ஞான கணித பிரிவுகளை எதிர்காலத்தில் தொடங்குவதற்கு தேவையான விடயங்கள் தொடர்பாகவும் அவர் எனக்கு ஆலோசனை வழங்கியிருந்தார். அந்த அடிப்படையில் உண்மையிலேயே ஒரு வலய கல்வி பணிப்பாளராக இருந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் சென்று கதைத்த போது அவர் இன்முகத்தோடு வரவேற்று அது தொடர்பான ஆலோசனைகளை எனக்கு வழங்கி எதிர்காலத்தில் இது தொடர்பான திட்டமிடல்களுக்கு நான் சிபார்சு செய்கின்றேன் என்று சொல்லி இருந்தது எனக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இது தொடர்பாக எமது பிரதேச மக்களும் பெரும் அவாவில் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இது சாத்தியமாகுமா என்ற கேள்வியுடனேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் உண்மையிலேயே எமது பிரதேசத்தில் இருந்து அதிகளவான பிள்ளைகள் வெளியில் சென்று மருத்துவ பீடத்திற்கும் பொறியியல் பீடத்திற்கும் தெரிவாகுகின்ற வாடிக்கையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவ்வாறான மக்கள் பிள்ளைகள் வெளியில் சென்று அந்த பெருமையை தட்டிச் செல்வதை விட அதை எமது சொந்த மண்ணான எருவிலுக்கே தருவதில் பெருமிதம் கொள்ள வேண்டும் என்ற பேரவாவில் உண்மையில் பெற்றோர்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் எங்களது வலய கல்வி பணிப்பாளர் இதற்கான சிபாரிசினை தருவதாக உங்களது செவ்வியில் கூட கூறியிருந்தார். அவ்வாறு அமையுமாக இருந்தால் அதற்கான சரியான ஆளணியுடன் அவரது ஆலோசனைகளுடன் சிறப்பாக இதனை தொடர்ந்து முன்னெடுக்கக்கூடிய வழியினை எங்களுக்கு எல்லோரும் வழங்குவார்களாக இருந்தால் மிக சிறப்பான ஒரு பதிவை இந்த பாடசாலையில் நாங்கள் விட்டு செல்லக்கூடியதாக இருக்கும் என்று நான் இந்த இடத்தில் குறிப்பிட விரும்புகின்றேன்.
நான் சற்று முன்னர் பட்டிருப்பு வலய கல்வி பணிப்பனை சென்று தற்போது வலய கல்வி பணிப்பாளர் திருகோணமலையில் நிற்கின்றார். அதன் காரணத்தினால் அவர்தான் நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் தனுஷியா அவர்களுடன் தற்போது நீண்ட நேரம் இருந்து கதைத்தது மாத்திரமல்ல, இந்த பாடசாலையினுடைய கணித விஞ்ஞான பிரிவுகள் தொடர்பாக இருவரும் ஆராய்ந்தோம். ஆகவே அவரும் இதற்கான சாத்திய வள அறிக்கை, அதாவது சாத்திய வள அறிக்கையை பூர்த்தி செய்ய வேண்டும், இதற்குரிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது, இவ்வாறான பிரச்சனைகளும் இருக்கின்றது, இவ்வாறான பல அவர் அது மாத்திரமில்லை, உங்களது காணொலியை நான் பார்த்தேன். அந்த காணொலியில் பலரும் கருத்திட்டிருக்கிறார்கள். அந்த கருத்திலே ஒரு மாணவி கூட, இந்த பாடசாலை கல்வியற்ற மாணவி தற்போது பல்கலைக்கழகம் சேர்ந்து பட்டம் பெற்று தற்போது லண்டனில் இருக்கின்ற ஒரு மாணவி கூட தெளிவாக அவரிடத்தில் குறிப்பிட்டிருந்தார். அவை அந்த வகையிலே இதன் முக்கியத்துவத்தை உணர்ந்த அவரும் அதற்கான பச்சை கொடியைத்தான் இன்று காட்டினார். அந்த வகையிலே வலயக்கல்வி பணிப்பாளர் புவனேந்திரநாதன், அதே போன்று புவனேந்திர ராஜா, அதே போன்று நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி கல்வி பணிப்பாளர் தனுஷா இருவருக்கும் நன்றிகளை தெரிவித்தவனாக, நீங்களும் உண்மையாகவே குறுகிய காலத்தில் பேசப்படுகின்ற, அதாவது வந்து 3 மாதத்திலே பேசப்படுகின்ற, அது மாத்திரமில்லை, உங்களுக்கு இறைவனால் தரப்பட்ட ஒரு பரிசு பொருளாக SLEA பரீட்சையில் நீங்கள் சித்தியடைந்திருக்கின்றீர்கள். அந்த வகையில் நீங்கள் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் முடித்து, BA முடித்து அதன் பின்பு MED முடித்து ICT துறையிலே ஒரு வல்லுநராக காணப்படுகின்றீர்கள். அந்த வகையிலே உங்களுடைய இந்த எதிர்கால பயணமானது திறம்படைந்த பாடசாலைக்கு செல்லும் என்பதில் எவ்வித அதையும் ஐயமும் இல்லை. அது மாத்திரமில்லை, வலயக்கல்வி பணிப்பாளர் புவனேந்திரராஜா அவர் விடயத்தை அங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். அதை நான் இங்கே குறிப்பிட வேண்டும் காணொலியிலே. அதாவது எருவில் கண்ணகி மகாவித்தியாலயமானது 75வது ஆண்டு நிறைவு கொண்டாடுகின்றது. அந்த இதில் நான் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றேன். அதாவது புவனேந்திரராஜா கூறிய வார்த்தை, இந்த பாடசாலையானது பழைய அதிபர்களை கௌரவிக்கின்றதில் மிகவும் உன்னிப்பாக இருக்கின்றது, மிகவும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லை, பழைய மாணவர்கள், அதாவது உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழுகின்ற மாணவர்கள், அது இங்கே படித்த பழைய மாணவர்கள் இந்த பாடசாலையின் அபிவிருத்தியில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள் என்கின்ற விடயத்தை புவனேந்திர ராஜா அவர்களும் வலயக்கல்வி பணிப்பாளர் சுட்டிக்காட்டியிருந்தார். அந்த வகையிலே புவனேந்திர ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்ததுமாக நான் இன்னொரு விடயத்தையும் தற்போது தனுஷியா அவர்களிடம், புவனேந்திரநாதன் அவர்களிடம் கூறினேன். அதாவது ஆசிரியர்கள் பற்றாக்குறை என்ற கதை வருகின்ற போது நான் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் இந்த பாடசாலையிலே இரசாயனவியல் பாடத்தை நான் கற்பிக்கின்றேன், அதற்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை என்கிற விடயத்தையும் கூறியிருக்கிறேன். ஆகவே உங்களிடம் நான் தெரிவிக்கின்றேன், நீங்கள் கணித விஞ்ஞான பிரிவுகளை ஆரம்பிக்கின்ற போது இரசாயனவியல் பாடத்திற்கு நான் பொறுப்பு என்கின்ற விடயத்தையும் உங்களிடம் கூறி வைக்கின்றேன். அந்த வகையிலே இந்த விடயம் சாத்தியமாக வேண்டும் என பிரார்த்திப்பதோடு பழைய மாணவர்கள் பழைய மாணவர் சங்கம், அதே போன்று அபிவிருத்தி சங்கம், கிராம மக்களுக்கும் நன்றி கூறியவனாக விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு தூண்டுகோலாக இந்த நிகழ்வுக்கு ஆரம்ப விளக்கை ஏற்றி வைத்தவர் உண்மையிலேயே நீங்கள் தான் ரவியண்ணன். அந்த அடிப்படையில் உங்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். எருவில் பிரதேசத்தை பொறுத்தவரையில் உண்மையிலேயே ஏனைய அயல் கிராமங்களை உற்று நோக்குகின்ற போது அங்கு காணப்படுகின்ற பழைய மாணவர்கள் பாடசாலையில் காட்டுகின்ற அக்கறையை விட அதிகமான அக்கறையை காட்டுகின்ற ஒரு கிராமம் இந்த கிராமம். மிகவும் பெருமை வாய்ந்ததும் பழமை வாய்ந்ததும் பல்வேறு வல்லுநர்களையும் கொண்டமைந்த இந்த கிராமமானது இன்றளவும் தமது வெளியில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகளை தகர்த்தெறிந்து ஒரு ஆலயத்துக்குள் வருகின்ற போது எவ்வாறு தமது பாதணிகளை கழட்டி கொண்டு வருகின்றார்களோ அதை போல தமது தனிப்பட்ட குரோதங்களை எல்லாம் வெளியில் வைத்துக்கொண்டு பாடசாலைக்கான முயற்சி என்று சொல்கின்ற போது முந்தி அடித்துக் கொண்டு வருகின்றார்கள். இந்த 3 மாதம் வெறும் 90 நாட்களுக்குள் ஆயத்தப்படுத்தப்பட்ட இந்த பவள விழாவானது இவ்வளவு வெற்றி வாகை சூடி இருக்கின்றது என்றால் அதற்கு 100க்கு 100% உண்மையிலேயே மிக பெரும் பங்கு கொண்டவர்கள் இந்த பழைய மாணவர்கள் தான். இவர்கள் நான் ஆரம்பிக்கும் போது கூட சற்று பயந்திருந்தேன், இது வெற்றி அடையுமாண்டு. ஆனால் அந்த ஆரம்ப முதல் நாள் நிகழ்வு தொடக்கம் நான் தொடர்ச்சியாக அவதானித்த விடயம் அவர்களுக்கான உத்வேகமும் உற்சாகமும் இந்த பாடசாலையில் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு போனதே தவிர குறைந்து கொண்டு போகவில்லை. அதன் உச்சக்கட்ட வெளிப்பாடாகத்தான் அந்த நடைபவனி அமைந்திருந்தது. வெளிநாடுகளில் இருக்கின்ற பழைய மாணவர்கள் தமது ஆலயங்களுக்கு வருவதைப் போல டிக்கெட் போட்டுக்கொண்டு லீவில் வந்து இங்கு அந்த கொண்டாட்டத்தில் ஈடுபட்டது என்பது தனிச்சிறப்பான ஒரு விடயம். உண்மையிலேயே அன்றைய நிகழ்வின் போது அவர்கள் எனது கைகளை பிடித்து தெரிவித்த நன்றி என்பது வெறும் வார்த்தை அல்ல. 25 வருடங்கள் 30 வருடங்கள் கழித்து எங்களது பாடசாலைக்கு வருகை தருகின்றோம், எங்களுக்கு பாடசாலைக்கு ஆத்ம திருப்திக்காக எங்களால் இயன்ற உதவிகளை செய்திருக்கின்றோம் என்று அவர்கள் கூறுகின்ற போது உண்மையிலேயே எனக்கு மனம் நெகிழ்ந்து போனது. அடுத்த கட்டம் அவர்கள் அனைவருக்கும் நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். எமது பாடசாலையின் எதிர்வரும் காலங்களில் அடைவு மட்டத்திலும் அதே போல எதிர்கால வளர்ச்சியிலும் மிகச் சிறப்பாக கொண்டு நடத்தி அவர்கள் தந்த வளங்களை சரியாக பயன்படுத்தி அவர்களுக்கு நன்றி கடனை நான் அதனூடாக தெரிவிப்பவனாக இருக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் உறுதி பூண்டு கொள்கின்றேன்.
அதைவிட ஒரு முக்கியமான விடயம், அதாவது உங்களுடைய கடந்த 3, அதாவது நீங்கள் வந்து 3 மாதத்திலே இவ்வளவு பேரை எடுத்து விட்டீர்கள் அதிபராக இருந்து என்கின்ற போது அதில் ஒரு உள்ளடக்கம் இருக்கத்தான் செய்கிறது. நான் இங்கே வந்தபோது வந்து அதாவது உங்களுடைய முகப்பை பார்த்தேன், படம் எடுத்தேன், உள்ளே வந்தேன். நீங்கள் ஒரு கூட்டம் ஒன்று நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். அந்த நேரத்தில் சென்று சுற்றி சில சில புகைப்படங்களை படங்களை எடுத்தேன், பார்த்தேன். உள்ளே பார்த்த போது நான் நினைத்தேன், அதிபர் எங்கு இருக்கின்றார், அதிபர் எங்கு இருக்கின்றார் என்று தேடி தேடி திரிந்தேன். அதிபர் இப்படி இருப்பார், இந்த பாடசாலையில் இப்படி எல்லாம் இருக்கின்றதா, அதிபருடைய அறை, அவருடைய அலுவலகம் இப்படி இருக்குமா என்று வந்தபோது அந்த அலுவலகம் இப்படி இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் செய்து கொடுத்தீர்கள், உங்களுக்கென்று நீங்கள் செய்யவில்லை. அது எனது பாணிதான், அது நல்ல பாணி, அது வெற்றி அளிக்கும் என கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கட்டாயம் உண்மையிலேயே நன்றி ரவி அண்ணன். என்னை சார்ந்திருக்கின்ற சக எனது ஊழியர்கள், எனது அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆசிரியர்கள், எனது என்றுமே அன்புக்குரிய மாணவர்கள், இவர்கள் முதலில் திருப்திப்பட வேண்டும். இந்த பாடசாலைக்குள் வருகை தருகின்ற போது ஒரு சந்தோஷத்துடன் வந்து இந்த பாடசாலையை விட்டு வெளியேறுகின்ற போது ஒரு திருப்தியுடன் வெளியேற வேண்டும். அவர்களுக்கு அடிப்படையாக என்னென்ன வசதிகள் தேவையாக இருந்ததோ அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுத்ததன் பின்னரே எனது அலுவலகம் தொடர்பாக நான் சிந்திப்பேன். எனவே ஒரு ஏழை குடிசையில் வாழ்வது என்பது எனக்கு ஒன்றும் புதிதல்ல. எனவே உண்மையில் இந்த அலுவலகத்தை அலங்காரப்படுத்துவதை விட எனது மாணவர்களுக்காகவும் எனது ஆசிரியர்களுக்கான தயார்படுத்தல்களை முன்னெடுப்பதில் தான் நான் கூடிய சிரத்தையுடன் காணப்படுகின்றேன், இனியும் காணப்படுவேன். உண்மையிலே இந்த செவ்விக்கு இந்த இடத்தில் உங்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. 2013.
என்ன இல்லையா? ஓடாமண்டே ஓடாமண்டே.
டேய், சைக்கிள் இறங்கு, சைக்கிள் இறங்கு.
வாங்கலாம். அடி அடிப்பா ஆடி.